ஹாய் வணக்கம் மக்களே, நான் Packia 360. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு வித்தியாசமான ஒரு வீடியோ ஒன்று பார்க்க போகிறோம்.
செருப்பு அங்கே கழட்டிக்கலாம்.
அதாவது கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள ஒரு 5 பெரிய தேவாலயங்களும் அது அந்த கோயிலோட சிறப்பும் அந்த கோயிலோட அழகையும் பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். வாங்க அப்படியே வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம அதில் பார்க்குறது வந்து முதல் கோயிலாக வந்து கன்னியாகுமரி மாவட்டத்தில் மண்டைக்காடு பக்கத்தில் புதூருங்கிற ஒரு மீனவ கிராமத்தில் உள்ள ஒரு புனித லூசியா மாதா கோயிலை தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ வாங்க அப்படியே கோயிலுக்குள்ளே போகலாம்.
வேறு லெவலில் இருக்கும்.
இந்த ஆலயம் வந்து ஒரு சமீபத்தில் தான் கட்டி முடிக்கப்பட்ட ஒரு ஆலயம். மிகவும் அழகான ஆலயம். நீங்கள் உள்ளே பார்த்தாலே தெரியும். ஆலயத்துக்குள்ளே நுழைஞ்சோம்னா அந்த இடது பக்கமாக வந்து மாதாவோட ஒரு 6 அடி சுரூபம் இருக்கும். அப்படியே உள்ளே வந்தீங்கன்னா அவங்க அந்த பெயிண்டிங், அந்த ஸ்ட்ரக்சர் ஒர்க் எப்படி பண்ணியிருக்காங்க பாருங்கள் பெயிண்டிங்கில். இந்த பெயிண்டிங் வேலையாக இருக்கட்டும், அந்த ஓவிய வேலையாக இருக்கட்டும், இல்லை அந்த கோயிலோட அந்த கட்டுமான இதாக இருக்கட்டும், எல்லாமே ரொம்ப செம்மையாக சூப்பராக பண்ணியிருப்பாங்க. அந்த மேலே உள்ள ஓவியங்களையெல்லாம் பார்த்தீங்களா? இது வந்து மொத்தத்துக்கு இந்த கோயிலே வந்து ஒரு ரவுண்ட் ஷேப்பில் இருக்கும். மேலே வந்து கூம்பு வடிவில் இருக்கும். அந்த ஓவியங்களை பாருங்கள். அது வந்து பைபிளில் உள்ள அந்த அற்புதங்கள், அதுகளை பற்றின அந்த ஓவியங்களை வந்து அப்படியே படமாக வரைஞ்சி வச்சுருப்பாங்க அந்த கதையை. இந்த கோயிலோட வலது பக்கம் உள்ள பக்கத்தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த ஓவியங்களை பாருங்கள். அந்த தாவீது வந்து இந்த கோலியாத்தை வந்து கொன்னது, அப்புறம் மோசே செங்கடலை பிரித்தது, அந்த மாதிரி நிகழ்வுகளை ஃபுல்லாத்தையுமே வந்து ஓவியமாக வரைஞ்சி வச்சுருக்காங்க. ஒவ்வொரு ஓவியத்தையுமே பார்த்தோம்னா நின்று நம்ம 5 நிமிஷம் 10 நிமிஷம் நின்று ரசிக்கலாம். அந்தளவுக்கு ரொம்ப சூப்பராக பண்ணியிருப்பாங்க. இப்போ வாங்க நம்ம ஆலயத்தை ஃபுல்லாக சுற்றி பார்க்கலாம். இந்த பீடத்தை பாருங்கள். எந்த ஊர்லேயும் இந்த மாதிரி பீடம் பண்ணியிருக்க மாட்டாங்க. பீடம் வந்து ஃபுல்லாகவே வந்து ஒரு கோல்டு மாதிரி
இங்கே பாருங்க, இந்த இடத்துல எப்படி எக்கோ அடிக்குதுன்னு பாருங்க.
இதாக பண்ணியிருப்பாங்க. ஆனால் இவங்க ஒரு வித்தியாசமாக பண்ணியிருக்காங்க. ஒரு 3 அது ஆலயத்தோட மொத்த வடிவத்தையும் கணக்கு பண்ணியே அந்த பீடமானது அதே மாதிரியே ஆலயம் மாதிரியாவே அந்த ரவுண்ட் ஷேப்லேயும் கூம்பு வடிவமே கட்டியிருப்பாங்க.
ஆ.
அது ஃபுல்லாக அந்த பெயிண்டிங் வேலையை தான் நீங்கள் பார்க்குறீங்க. பெயிண்டிங் கீழே இருக்கிறதெல்லாம் ஃபுல்லாக ஒட்டு. அது எல்லாமே ஒட்டுன்னு சொல்ல முடியாது, அது பெயிண்டிங்லேயே தான் அந்த மாதிரி ஒட்டு மாதிரி பண்ணியிருக்காங்க. ஆனால் உட் ஒர்க்கும் இதில் நிறையா இருக்குது. ஆனால் இப்போ பாருங்கள், பெயிண்டிங்லாம் ஃபுல்லாக ஸ்ட்ரக்சர் ஒர்க் பார்த்துருக்காங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது ஃபுல்லாகவே வந்து பெயிண்டிங்கில் தான் இந்த மாதிரி டிசைன் பண்ணியிருக்காங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாகவும் ஒரு அமைதியாகவும் மனசுக்கு ரொம்ப ரம்மியமாகவும் இருக்குங்க இந்த மாதிரி ஆலயங்களை பார்க்கும்போது. இந்த தூணெல்லாம் எப்படி பளபளன்னு மினுங்குது பாருங்க. எல்லாமே வந்து எங்களை மாதிரி ஒரு பெயிண்டர்களோட கலை வண்ணம் தான். ரொம்ப அருமையாக பண்ணியிருக்காங்க. இந்த ஆலயம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு சுற்றுலாத்தலம் மாதிரியே இருக்குது. அதாவது அந்த வழியாக வர்ற கிறிஸ்தவர்கள் அவங்க குடும்பத்தோடு வந்து ஒரு புனித பயணம் போகும்போது போய் முக்கியமாக இந்த ஆலயத்தை வந்து பார்த்துட்டு போவாங்க. நீங்களும் அந்த வழியாக போனீங்கன்னா கண்டிப்பாக அந்த ஆலயத்தை போய் பாருங்கள். இதை நான் எங்கே இருக்குன்னு சொல்லியிருக்கேன். நம்ம அடுத்ததாக ஒரு ஆலயத்தை பார்க்கலாம். இப்போ அங்கே இருந்து அப்படியே நம்ம குளச்சல் நோக்கி போனோம்னா, குளச்சல் தாண்டி கடியப்பட்டினம்ங்கிற ஒரு குளச்சல்லேருந்து வரும்போது சாரி கடியப்பட்டினம் அப்படிங்கிற ஊரில் உள்ள அந்த கோயில் தான். இந்த கோயிலில் வந்து புனித சவேரியாரே ஞானஸ்தானம் கொடுத்ததாக சொல்லப்படுது. இந்த ஆலயத்தோட சிறப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா, 2 புனிதர்களுக்கு ஒரே கோயிலாக இருக்கும். நான் இதுவரையில் பார்த்ததே இல்லை 2 புனிதர்களுக்கு ஒரே கோயிலாக. இது கொஞ்சம் பழமையான கோயில். பழமையான கோயில்னால் முன்ன இருந்தது பழமையான கோயில். இப்போ அதை வந்து மறுபடியும் அவங்க சீரமைச்சிருக்காங்க. இந்த ஆலயம் வந்து புனித பேதுரு, புனித பவுல் இரண்டு புனிதர்களுக்குமான ஒரே ஆலயம். இந்த மாதிரி ஒரு சிறப்பான ஒரு ஆலயத்தை நீங்கள் வேறு எங்கேயும் பார்க்க முடியாது. ஒரே ஆலயத்தில் வந்து 2 புனிதருக்கு உண்டான ஆலயம்னா வேறு எங்கேயும் நீங்கள் பார்க்குறது கடினமானதான். நானும் இதுவரையில் பார்த்தது கிடையாது. இதுதான் முதல் முறையாக பார்க்குறேன். இந்த ஆலயத்தோட கட்டுமானம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அது ஒரு சிறப்பு என்னென்னா கருங்கல்லில் கட்டியிருப்பாங்க. அந்த 2 புனிதரோட சுரூபத்தையும் பார்த்தீங்களா, ஒரே இதாக இருக்குதா? அந்த பீடத்தில் 2 புனிதரோட சுரூபமும் ஒரே இதுக்குள்ளே வச்சுருப்பாங்க, ஒரே குண்டுக்குள்ளே. மிக அழகாக இருந்துச்சு.
நல்ல ஒரு பிரம்மாண்டமான ஆலயம்னு சொல்லலாம். அதை பார்த்தாலே தெரியும் எவ்வளோ நீளம் பார்த்தீங்களா. அடுத்து நம்ம அதே கடியப்பட்டினத்தில் உள்ள புனித அந்தோனியார் ஆலயம். இது புதுசாக கட்டப்பட்ட ஆலயம். இந்த ஆலயமே மிக அழகாக இருக்கும். அப்படியே பார்த்தீங்கன்னா சிக்ஸாக் டைப்பில் கட்டியிருப்பாங்க அந்த கோயிலை. நான் உங்களுக்கு அதெல்லாம் காமிக்கிறேன். முன்னாடியே வந்து ஃபுல்லாகவே கற்களான ஒரு கொடிமரம் வச்சுருக்காங்க. கொடிமரத்தை அதை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இந்த சைடு பார்த்தீங்கன்னா நீங்கள் அதிகமாகவே எல்லா இடங்களையும் வந்து கல்லாலான ஒரு கொடிமரங்கள் தான் வச்சுருப்பாங்க. அப்புறமேட்டு வெண்கலத்தாலான கொடிமரங்கள் வச்சுருப்பாங்க. அந்த கோயிலோட இந்த கோயிலில் இன்னொரு சிறப்பு என்னென்னா பாருங்கள், இந்த கோயிலோட சைடுலேயே புனித அந்தோனியாருக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 10 அடி கிட்ட ஒரு சுரூபம் வச்சுருப்பாங்க. அது பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாகவே இருக்கும். அது பக்கத்துலேயே கடற்கரை. இந்த மொத்தத்துக்கு இந்த ஏரியாவை பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக தெரியும். இப்போ இந்த கோயிலோட வடிவத்தை நீங்கள் இந்த சைடில் பார்த்தா தெரியும், சிக்ஸாக் மாதிரி இருக்கும். அப்படியே பால்கனி ஒவ்வொன்றுலையுமே வச்சு ரொம்ப அருமையாக கட்டியிருப்பாங்க.
ஏதோ திறந்துருக்கா?
இந்த கோயிலோட கட்டுமானமாக இருக்கட்டும், கலரிங்காக இருக்கட்டும், உள்ளே உள்ள மற்ற பெயிண்டிங் வேலையாக இருக்கட்டும், ஒட்டு வேலை எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்கும். வாங்க நம்ம அப்படியே இந்த ஆலயத்துக்குள்ளேயும் போகலாம். நம்ம ஆலயத்துக்குள்ளே வந்தாச்சு. இதுவும் சொல்லப்போனால் கிட்டத்தட்ட ஒரு ரவுண்டு ஷேப் தான். ஆனால் அந்த ரவுண்ட் ஷேப்புக்குள்ளே உள்ள சிக்ஸாக்குள்ளே வந்திருக்கும் அப்படியே. இப்போ நம்ம அப்படியே பக்கத்தில் போயிட்டு அந்த பீடத்தையும் பார்த்துடலாம்.
இப்போ பார்த்திங்கன்னா இந்த ஆலயத்தில் வந்து பார்த்திங்கன்னா மற்ற நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்த ஆலயங்களில் வந்து அந்த பீடங்கள்லாம் ஒவ்வொரு வித்தியாசமாக பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி இதுலேயும் ஒரு வித்தியாசமாக பண்ணியிருக்காங்க. அதாவது சிம்பிளாகவே பண்ணியிருக்காங்க. செம்ம அழகாக நீட்டாக அந்த சிக்ஸாக் மாதிரிலாம் அருமையாக கட்டியிருக்காங்க. அந்த மேலையெல்லாம் பார்த்தோம்னா அந்த ஒவ்வொரு பாடுகள் அதையுமே வந்து மரத்தில் தான் செஞ்சு வச்சுருக்காங்க. மற்ற சின்ன கோயில்களில் பார்த்திங்கன்னா ஒரு சும்மா ஒரு ஃப்ரேம் பண்ணி ஒரு ஃபோட்டோ மாதிரி தான் இருக்கும். ஆனால் அதுக்குமே இவங்க நல்லா மெனக்கெட்டு நல்லா செலவு பண்ணி பக்காவாக பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம அடுத்து பார்க்குற கோயில் என்னென்னா ஒவ்வொருயில் வந்து செல்வமாதா கோயில். இந்த கோயிலோட சிறப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா, கீழே வந்து கப்பல் மாதிரி இருக்கும், மேலே வந்து ஃப்ளைட்டு மாதிரி இருக்கும். இது வந்து ஒரு கோயில் தான். என்னடா கீழே கப்பல் மேலே ஃப்ளைட் இருக்குன்னு நினைக்காதீங்க. இது ஒரு ஆலயம்தான், இது மாதா ஆலயம்.
அடே தண்ணி வராமல் இருந்துச்சுன்னு சொல்லிட்டு பைப்பில் வந்து நின்றுட்டு வரேன்டா.
இதுவும் ரொம்ப பிரபலமான ஒரு ஆலயம்தான். இது கிட்டத்தட்ட 1976 கட்டப்பட்ட ஒரு ஆலயம்.
2 3 2 பார்சலை மட்டும் உரிச்சு சாப்பிட்டுட்டு 2 பார்சல் அப்படியே வச்சுட்டு போயிட்டு நான் இன்னொன்று உடச்சி அதை கொஞ்சம் எடுத்துட்டு நீங்கள் அங்கே எங்களுக்கு ஒரு 1.5 பார்சல் போதும்னு சொல்லிட்டு வந்திருக்கேன் நான்.
இங்கெல்லாம் யார் யார் வந்திருக்கீங்க என்னங்கிறத எனக்கு வந்து கமெண்டில் சொல்லுங்கள். இல்லை நீங்கள் இன்னும் போய் பார்க்கல அப்படின்னா கண்டிப்பாக இப்படிப்பட்ட ஆலயங்களை போய் பாருங்கள். நம்ம அடுத்து பார்க்க போகிற ஆலயம்தான் இருக்கிறதுலே வந்து ரொம்ப ஹையஸ்ட்டுங்க. இது வந்து குளச்சல்ல கோடிமுனைங்கிற இடத்துல இருக்குது. இந்த ஆலயம் யார் இருக்கான்னா பார்த்தலோமையார், அவருக்காக கட்டப்பட்ட ஆலயம் இது. பார்த்தலோமையார் ஆலயம் மிகவும் ரொம்ப அழகாக இருக்கும். இந்த ஆலயத்தை பற்றி நான் ஃபுல்லாக சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. உங்களுக்கு ஒரு 3-4 நிமிஷம் வீடியோ நல்லா இது காமிக்கிறேன், பார்த்துக்கிறேங்க. இந்த ஆலயத்தை மட்டும் நான் ஒரு 15 நிமிஷம் வீடியோ வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லு ஒவ்வொரு அடியாக ஆலயத்தில் என்னென்ன இருக்கோ எல்லாத்தையுமே உங்களுக்கு தெளிவாக ஒரு வீடியோ நான் போடுறேன்.
ஏய் கொஞ்சம் முன்னாடி போகணும்.
அந்த வீடியோ நீங்கள் பாருங்கள். இந்த ஆலயத்தோட முழு வியூவை பார்க்கலாம். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், பிரம்மாண்டமாக.
செல்லு கையில் வச்சுக்குது, செல்லு கையில் வச்சுக்குது.
இந்த ஆலயத்தோட முகப்பு வந்து கிழக்கு வாக்க இருக்குது. கிழக்கு நோக்கி தான் தலைவாசல் இருக்குது. இது நம்ம வந்து ஊர் ரோட்டுக்கு மேலே உள்ள வாசல் பக்கம் நம்ம நிற்கிறோம். இப்போ வாங்க அப்படியே அந்த கிழக்கு பக்கம் உள்ள தலைவாசலை போய் பார்த்துடலாம். இந்த ஆலயத்தோட வந்து அவுட்லுக்கு, அதாவது தெற்கிருந்து கிழக்க பார்க்க எடுத்த ஒரு வீடியோ. இது நான் உங்களுக்கு ஷார்ட்டாக காமிக்கணும் அப்படிங்கிறக்காண்டி தான் அப்படி காமிச்சிருக்கேன். முழு வீடியோ வந்து நான் பின்னாடி தரேன். இந்த ஆலயம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 18 கோடி ரூபா செலவில் கட்டினதாக சொன்னாங்க அவங்க. இப்போ நம்ம ஆலயத்தோட வந்து கிழக்கு பகுதிக்கு வந்துட்டோம். கிழக்கை பார்த்த மணிக்கு, அதாவது சூரியனை பார்த்த மணிக்கு தான் அந்த தலைவாசல் அமைஞ்சிருக்கு.
வா கொடுத்தேன் வா.
அப்படியே நம்ம ஆலயத்துக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி வந்து அந்த ஆலயத்துக்கு முன்னாடி வந்து அந்த இயேசுநாதரோட சிறுவம் ஒன்று இருக்குது. ஒரு 8 அடி கிட்ட இருக்கும் அந்த சிறுவம் மட்டும். அதுவே பார்க்குறதுக்கே நமக்கு ரொம்ப பெருமைப்பாக தான் தெரியும். இந்த ஆலயத்தில் உள்ளே வந்து அந்த மர வேலைகள், ஓவியங்கள், அப்புறம் அந்த ஆலயத்தோட தூணு, அதெல்லாம் எந்த அளவுக்கு பண்ணியிருக்காங்க அப்படின்னு பாருங்கள். நீங்கள் பார்த்தீங்கன்னா வர்ற மக்களை வந்து ஆசீர்வாதம் பண்ண மணிக்கே நிற்கிற மாதிரி ஒரு பெரிய அந்தோனியார் இயேசுநாதரோட சுருவம் ஒன்று.
எல்லா ஆலயத்துலேயுமே 3 வாசல் இருக்கும், தலைவாசல். இப்போ இந்த தலைவாசல் உள்ள ஆர்ச்சை தான் பார்க்குறீங்க. அது ஃபுல்லாக எப்படி பண்ணியிருக்காங்க பாருங்கள். ஃபுல்லாக ராயல் பெயிண்ட்டு, கோல்டு அதிலே பண்ணியிருக்காங்க. அந்த பெயிண்டிங் வேலையெல்லாம் பார்த்து உண்மையிலேயே எனக்கு ரொம்ப பிரமிப்பாக இருந்துச்சு. நானும் ஒரு பெயிண்டர் தான், ஆனால் இந்த அளவுக்கு நல்ல நீட்டாக ஒரு ரொம்ப காஸ்ட்லியான ஒரு பெயிண்டிங் நான் பார்த்ததே இல்லை. ரொம்ப அருமையாக பண்ணியிருந்தாங்க. நீங்களுமே அதை பார்க்கலாம். ஏன்னா நான் எல்லாத்தையுமே வந்து கரெக்டாக அடிப்பை அடியாக தான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இப்போ வெளிவாசலேருந்து உள்ள லுக்கை பாருங்கள். அந்த நிலவையை பார்த்தீங்கன்னா அப்பா அவ்வளோ ஒரு பிரம்மாண்டங்க. அந்த ஒரு கதவை பார்த்தாலே ரொம்ப வித்தியாசமாக இருந்துச்சு. 10 லட்ச ரூபா வந்திருக்கும் போல் ஒரு கதவுவே, அந்த மாதிரி ஒரு கதவு. உள்ளே பாருங்கள், உள்ளே போனோடனே நமக்கு வந்து அது ஒரு ஆலயமா அரண்மனை அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு பிரமிப்பாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு அரண்மனையில் உள்ள வேலைப்பாடு மாதிரி பண்ணி வச்சுருப்பாங்க. நம்ம வீடியோ பார்க்குறவங்க யாராட்டும் இதுக்கு முன்னாடி இந்த ஆலயத்துக்கு வந்துருந்தீங்கன்னா நம்ம கமெண்டில் சொல்லுங்கள். மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கிறங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு இந்த மாதிரி ஆலயம் இப்படி இருக்குது நீங்கள் பாருங்கள் அப்படின்னு சொல்லணுன்னா கொஞ்சம் ஷேர் பண்ணிக்கிறங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க. அந்த தரையை பாருங்கள், பளிங்கு தரையை எப்படி கிளார் அடிக்குதுன்னு. அந்த வீடுமே வந்து ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும். நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்த சந்தியாபுரி கோயில் வந்து சின்னதாக இருந்துச்சு. இதில் பீடம் வந்து எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குன்னு பாருங்கள். ஓகே, நம்ம வீடியோவோட நிறைவு பகுதிக்கு வந்தாச்சு. இந்த நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள நம்ம சிறப்பான தேவாலயங்களை பற்றி நான் காமிச்சிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். Okay, bye.